ஏ பொருளா, ஏ அப்பா, ஏ பொருளா.
அது நாயா? ஐயையோ ஐயையோ, அடி
ஐயோ, குருட்டு முண்டை.
ஏ செகுட்டு பயலே, அடிக்கிறா அடிக்கிறான் அடிக்கிறோம் அடிக்கிறான்.
ஏமா அவசார முண்டையடா, அடிச்சவன் ஜம்முன்னு இருக்கான், அடி வாங்கினவன் கின்னுன்னு இருக்கேன்.
ஆ சரி, என்ன?
இடையில இருந்துட்டு ஐயோ ஐயன்னு ஒன்று குத்தி உருவிட்டாங்களா.
ஆ என்ன?
எடி எடி, வாம் புருஷன் ஒன்னேத்தான் அடிப்பேன், வாம் புருஷன் ஒன்னு.
ஆமா.
ஆ ஆமா,
நல்லா மாப்பிள்ளை பார்த்து முடிச்சு வச்சாடா.
என்னம்மா உன் மாப்பிளைக்கு என்னாச்சு?
அவன் ஒரு கட்டிங்க வாங்கி கொடுத்தானே ஒரு தாலியை கட்டி விட்டுட்டே எனக்கு.
எடி, அவன் தங்கமான புருஷன் முடியும்.
ஏய், அவன் பகல்ல தானே தங்கமான புருஷன்.
பிறகு
12 மணி வரைக்கும் தான் தங்கமான புருஷன்.
அதுக்கு அங்கிட்டு என்ன செய்வேன்?
பகலெல்லாம் என்ன செய்யணும் தெரியுமா? 12 மணி ஆன உடனே பகலெல்லாம் தண்ணி அடிக்கான்.
ஓ, பகல்லாம் தண்ணி அடிக்கிறேன்.
பகலெல்லாம் கோட்டுரு தண்ணி.
ஓ சாரி, இல்லம்மா அடிக்க.
நீ வரல அடி வைப்பில் நினைச்சிடாதே. கோட்டுரு அடிக்கான். நைட்டெல்லாம் என்ன அடிக்கான், என்ன அடிக்கான், என்ன அடிக்கான்டா.
ஓ, பகல் பூரா உன் புருஷன் பகல் பூரா தண்ணி அடிக்கிறேன், நைட்டு பூரா ஒன்னே அடிக்கான், ஒன்னே அடிக்கான், ஒன்னே அடிக்கான்.
ஆமா. ஆ ஆ.
உன் புருஷன் பிறகு ஒன்னே தான் அடிப்பான், பிறகு எங்களையா வா அடிப்பேன்?
ஒரு நாளைக்கு தான் வாங்க
ஏடி எங்க பாரு, உன் புருஷன் தனக்கு உங்களை அடிக்காம பத்தி சூடம் வெத்தலை பாக்கு வச்சு சாமியை கும்பிட்டுட்டு இருப்பேன். ஒரு குமுறு குமுறித்தன உன் புருஷன் முடியுமா?
குமுறுவான், காலை ஒடிச்சிருவேன்.
என்ன பிறகு எங்களை அடிப்பான்? நாங்க அந்த மாதிரியா?
இவரை எப்படி கேட்டான் தெரியுமாப்பா?
எப்படி?
கேட்டேல அங்கே, இவளை பார்த்தேல இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே.